எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம ரெகுலராக உளுத்தம்பருப்பு இல்லை மசால் வடைக்கு கடலை பருப்பு வச்சு வடை செய்வோம். ஒரு தடவை இந்த மாதிரி காராமணியில் வடை செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வடை செய்யறதுக்காக நான் காராமணி ஒரு கப் அளவு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுக்கிறேன். என்கிட்ட இந்த காராமணி இருக்குது, அதனால நான் இதில் வடை செய்கிறேன். வெள்ளை காராமணியில் கூட செய்துக்கலாம். ஓவர் நைட் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். ஊறி நல்லா எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு. இப்போ வடைக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம் பெரிய துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துட்டு இதை பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பல்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலாவை ஒரு கிண்ணத்தில் மாற்றிடுறேன். இதே மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்க காராமணி சேர்த்துடலாம். இந்த காராமணியை நம்ம ரெண்டு விதமாக அரைக்கலாம். ரொம்ப மெத்துன்னு அரைக்காம கொஞ்சம் காராமணி பாதி பாதியாக அரைச்சி நம்ம வடை செய்தோம்னா மசால் வடை மாதிரி கிறிஸ்பாக மொறு மொறுன்னு இருக்கும். இதுவே காராமணியை நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டோம்னா நமக்கு மெதுவடை மாதிரி மேலே கிறிஸ்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா சாஃப்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, கருவேப்பிலை, அரைச்சி வச்சிருக்க மசாலா, இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பில் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு உருண்டையாக பிடிச்சி இந்த மாதிரி தட்டி கையிலேயே நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டுடலாம். இப்போ சூடான எண்ணெயில் இதை மெதுவாக சேர்த்துடலாம். எண்ணெய் சூடாக இருக்குது, அதனால வடை போடும்போது கவனமாக போடணும். இப்போ அடுத்த வடைக்கு நான் கையை நல்லா ஈரம் பண்ணிட்டு மாவு எடுத்து அதே மாதிரி தட்டிக்கிறேன். வடை நம்ம போடும்போது தான் எண்ணெய் சூடாக இருக்கணும். போட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு எண்ணெய் மிதமான சூட்லேயே பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வடை நல்லா உள்ளே வேகும், மேலேயும் நல்லா கிறிஸ்பினஸ் வரும். பாத்திரத்தில் சேர்த்துருக்க எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி 3 இல்லை 4 வடை கூட நம்ம ஒரே நேரத்தில் போட்டுக்கலாம். இப்போ நான் எடுத்து இந்த மாதிரி கையில் ஒரே கையில் தட்டி போடுறேன்ல, அப்படி வடை சரியாக வரலன்னா எண்ணெய் கவர், பால் கவர், வாழை இலை இதில் கூட நம்ம வடை தட்டி போட்டுக்கலாம். நம்ம கலந்து வச்சிருக்க எல்லா மாவுலையும் வடை சுட்டு எடுத்துக்கலாம். இந்த வடைக்கு எந்த சட்னி வேணாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லை சட்னியே இல்லாமல் அப்படியே கூட சாப்பிடலாம். ஒரு தடவை கண்டிப்பாக இந்த மாதிரி காராமணியில் வடை செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேங்க.